Hi guys, welcome to Cine News. Kaithi படத்தோட சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடந்துச்சுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். karthi மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில கைதி பார்ட் 2 திரைப்படம் தயாராக உள்ளதா. நேற்று இதன் அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இதனை தொடர்ந்துதான் kaithi 2 திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கப் போவது யாரென்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. karthi நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் கைதி. மாநகரம் என்ற தன் முதல் பட வெற்றிக்கு பிறகு லோகேஷ் இயக்கிய படம் தான் கைதி. karthi மற்றும் லோகேஷ் காம்போவில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் 2019ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த படம் வெளியாகி அசத்தி இருந்துச்சு. என்னதான் கைதி படத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை என்றாலுமே முதல் நாள் முதல் காட்சி முடிந்த பிறகு அடுத்தடுத்த காட்சிகளுக்கு ரசிகர்களின் கூட்டம் அலைமோத துவங்கியது. அந்த அளவுக்கு கைதி திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை சந்தித்தது. லோகேஷ் கனகராஜ் இயக்கிய இரண்டாவது திரைப்படமே 100 கோடி வசூலை பெற்ற படமாக அமைந்தது. மேலும் கைதி திரைப்படம் ஒரு வெற்றி படமாக மட்டும் இல்லாம ஒரு பிரம்மாண்டமாக மாறி இருந்துச்சு. இன்று பிரபலமான LCU என்ற வார்த்தை பிறக்க முக்கிய காரணமே கைதிதான். அப்படிப்பட்ட திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக இருப்பதாக கடந்த சில வருடங்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டும் சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனாலும் லோகேஷ் லியோ, கூலி ஆகிய படங்களில் பிஸியாக இருந்ததால இதை பற்றிய அறிவிப்புகள் வெளியாக இருந்துச்சு. இதைத் தொடர்ந்து கூலி படத்துக்கு பிறகு அடுத்ததாக தான் லோகேஷோட கைதி பார்ட் 2 படத்தை இயக்குவார் என கூறினார்கள். ஆனாலும் அடுத்ததாக லோகேஷ் kaithi 2 படத்தை இயக்கவில்லை, வேறொரு படத்தை தான் இயக்குகிறார் எனவும் பல வதந்திகள் கடந்த காலங்களில் பரவிட்டு இருந்துச்சு. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில நேற்று kaithi 2 படத்தின் அறிவிப்பு வெளியாகி இருக்கு. லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை சந்தித்த karthi டில்லி ரிட்டர்ன்ஸ் என பதிவிட்டு இருந்தார். இதன் மூலம் விரைவில் kaithi 2 திரைப்படம் துவங்க இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனால ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக குசியாகி இருக்காங்க. இந்நிலையில இந்த அறிவிப்பு வெளியான பிறகு kaithi 2 படத்தின் வில்லனாக நடிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. கைதி, விக்ரம், லியோ ஆகிய திரைப்படங்களில் LCU connect ஆகியுள்ளது. இந்த LCUவில் மெயின் வில்லன் ரோலெக்ஸ் தான். என்னதான் LCUவில் ஒவ்வொரு படத்திலுமே ஒவ்வொரு வில்லன்கள் இருந்தாலுமே மெயின் வில்லன் என்னவோ ரோலெக்ஸ் தான். விக்ரம் திரைப்படத்தில் ரோலெக்ஸ் ரோலில் சூர்யா மிரட்டியிருந்தார்.
இந்த ரோலெக்ஸ் ரோலில் மிரட்டிய சூர்யாவை பார்க்கறதுக்காகவே ஒரு சில ரசிகர்கள் வந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். எனவே kaithi 2 திரைப்படத்தில் ரோலெக்ஸ் தான் வில்லனாக இருப்பாரா, கார்த்திக்கு வில்லனாக சூர்யா நடிப்பாரா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில இப்போ எழுந்திருக்கு. சோசியல் மீடியாவில் டில்லி விஸ் ரோலெக்ஸ் என்றுதான் பெரும்பாலான ரசிகர்கள் கூறி வருகின்றாங்க. பலருமே kaithi 2 திரைப்படத்தில் சூர்யா வில்லனாக நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்துக்களையுமே தெரிவித்து வர்றாங்க. நாங்களுமே அவர் நடிக்கணும்னு தான் ரொம்பவே ஆசைப்படுறோம். ஆனாலும் சூர்யா தான் kaithi 2 வில்லனா என்பது தெளிவாக இதுவரைக்குமே தெரியவில்லை. முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா ஒரு முழு படத்தின் வில்லனாக நடிப்பாரா என்ற சந்தேகம் அனைவரிடமுமே எழுந்திருக்குது என்பதும் இப்போ குறிப்பிடத்தக்கது. ஆனாலுமே kaithi 2 படத்துக்காக ரசிகர்கள் காத்துட்டே இருக்காங்க. கார்த்தி லோகேஷ் இருவரின் திரைப்பயணத்தில் மிகப்பெரிய ஹிட் படமாகவும் இந்த கைதி பார்ட் 1 அமைந்திருந்துச்சு. முழுக்க முழுக்க இரவிலே எடுக்கப்பட்ட படமாகவும் பாடல்கள் இல்லாமல் எடுக்கப்பட்ட படமாகவும் கைதி அமைந்திருந்துச்சு. எந்த ஒரு கமர்ஷியலும் அம்சங்களும் இல்லாமல் கதையையும் திரைக்கதையையும் நம்பி லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை இயக்கி வெற்றியையும் கண்டிருந்தார். அப்போ கைதியே இவ்வளவு பெரிய வெற்றியா இருந்திருந்தா கைதி 2க்காக எவ்வளவு பேர் காத்துட்டு இருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு ஈடு வைக்கும் விதமாகவே இந்த கைதி 2க்கான அப்டேட் வெளிவந்திருக்கு. தற்போது ரைனியை வைத்து கூலி படத்தை இயக்கியுள்ள லோகேஷ் கனகராஜ் அடுத்து என்ன படம் இயக்குவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்கனவே தொடங்கிய நிலையில தான் இந்த புதிய அப்டேட் வந்திருக்கு. அதாவது மீண்டும் தனது சூப்பர் ஹிட் படமான kaithi 2 படத்தை இயக்க உள்ளாராம். கார்த்தி லோகேஷ் நடித்த போட்டோவுடன் இந்த அறிவிப்பை வெளியிட்டு ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய கொண்டாட்டத்தை கொடுத்திருக்காங்க லோகேஷ் கார்த்தி காம்போவில் வர்ற இந்த kaithi 2 படத்து படக்குழு. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் kaithi 2 படத்துக்காக ரொம்பவே வெயிட் பண்றீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.